வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, சற்று வித்தியாசமான ஒரு தகவலை பற்றி சிந்திப்போம். கோழிக்கறிக்கு மாற்று என்ன அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் சிந்திப்போம். அதற்கு முன்னால் இன்றைய குறள் சிந்தனை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதிகாரம் 95 மருந்து, குறள் எண் 946. இழிவறிந்து உண்பான்கண் இன்பம் போல் நிற்கும் கழிபேர் இரையான் கண் நோய். இழிவு எது நமக்கு ஒத்து வராது, எது கெடுதலை விளைவிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ந்து நாம் உணவை எடுத்துக்கணும். ஏன்னா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான உடல் அமைப்பு, எல்லோருக்கும் ஒரே மாதிரியான உடல் அமைப்பு இல்லை. ஒருவருக்கு ஒத்து போகின்றது இன்னொருவருக்கு ஒத்து போகாது. இப்படி பல வித்தியாசமான குணங்களை கொண்டது நம்முடைய உடல். ஆகையினால் நமக்கு எது ஒத்து போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து நாம் உணவை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் நாம் நோயின்றி சிக்கலின்றி ஆரோக்கியமாக வாழலாம் அப்படிங்கிறத நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தேவையான அளவு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வாழலாம். அப்படி இல்லாமல் நல்லா கொஞ்சம் சுவையாக இருக்குது, நல்லா சூடாக இருக்குது, நல்லா பிடித்தமான உணவு அப்படிங்கிறதுக்காக தேவைக்கு அதிகமாக நம்ம பாட்டுக்கு சாப்பிட்டுட்டோம்னு சொன்னால் அது பல சிக்கல்கள் நோய் உண்டு பண்ணும், நோய் உண்டாக்கிவிடும் அப்படிங்கிறது தான் இந்த குறள் மூலம் நம்ம சிந்திக்கிறோம். இப்போ தலைப்புக்கு வருவோம். கோழிக்கறிக்கு மாற்று என்ன அப்படின்னு சொன்னால், கோழிக்கறியில் ஆட்டுக்கறியெல்லாம் நம்ம எதற்காக உண்கின்றோம்? அதில் புரதச்சத்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக. அந்த புரதச்சத்துக்கு இணையான புரதச்சத்து வெட்டுக்கிளியில் இருக்குது. இப்போ சமீபத்தில் துணைவியார் வெட்டுக்கிளியை தேடி தேடி பிடிச்சி அடித்தாங்க. என்ன காரணம்னா, வீட்டில் இருக்கிற செடி கொடிகள்லாம் வெட்டுக்கிளி வெட்டி வெட்டி எல்லாம் சாப்பிட்டுட்டு செடியே காஞ்சி போயிடுது. இப்போ இந்த வெட்டுக்கிளி பற்றி கொஞ்சம் நம்ம ஆராய்வோம். நிறைய தகவல்கள் என்ன இருக்குது அப்படின்னு இப்படி இணையதளத்தில் போய் பார்த்தா ஏராளமான தகவல்கள் இருக்குது. இந்த வெட்டுக்கிளியில் அதிக அளவு புரதச்சத்து இருக்குது, அப்புறம் கொழுப்பு இருக்குது, அப்புறம் நார்ச்சத்து இருக்குது. ஆகையினால் இது இந்த இறைச்சி உணவுக்கு கோழிக்கறிக்கெல்லாம் சரியான மாற்று. இப்போ கோழி வாங்கினோம்னா நம்ம கடைக்கு போய் காசு கொடுத்து வாங்கி ஆகணும். ஆனால் வெட்டுக்கிளி அப்படி இல்லைல்ல, அங்கங்கே பறந்து திரியுது. அதை பிடிச்சி நம்ம என்ன செய்யலாம், வறுத்து சாப்பிட்றலாம் அப்படின்னு இந்த இணையதளத்தில் ஒருத்தர் வீடியோவே போட்டிருக்கிறார். அவ்வளோ சுவையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
இப்போ நம்ம ஊரில் எப்படி இறைச்சி கடைகள் ஆங்காங்கே இருக்குதோ அதுபோல் ஆப்பிரிக்க நாடுகளில் இந்த வெட்டுக்கிளிக்கான கடைகள் நிறையா இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம அந்த இணையதளத்தில் பார்த்தோம். இப்போ வெட்டுக்கிளி அப்படிங்கிறது ஒரு 6 கால்கள் இருக்குது, ஒரு நீண்ட உடலமைப்பு இருக்குது, கண் பெருசாக இருக்குது. அப்புறம் வந்து அதோடைய வடிவம், கலர் பார்த்திங்கன்னு சொன்னால் அது வாழ்கின்ற இடத்திற்கு தகுந்த மாதிரி மாறிக்கொள்கின்ற ஒரு சிறப்பு அதுக்கு இருக்குது. புல்வெளியில் இருந்தால் பச்சை கலரில் இருக்கும். அப்படியே மற்ற மரங்களில் வீடுகளில் இருந்துன்னு சொன்னால் அது ஒரு ப்ரௌன் கலரில் இருக்கும். இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு உயிரினம், பூச்சி இனம் அந்த வெட்டுக்கிளி. அது வந்து பறப்பதற்கு சிறகுகளும் இருக்குது, தாவி அப்படியே டக்கு டக்குன்னு தாவி போகும். அதுக்கு வந்து ஒரு பெரிய கால்கள் பயன்படுது. அதில் இருக்கிற Technology என்ன, மெக்கானிசம் என்ன அப்படிங்கிறத பற்றி, வெட்டுக்கிளியில் இருக்கிற மெக்கானிசம் என்ன, அப்படி தாவி போகிறதில்ல அப்படிங்கிறத பற்றியே ஒருத்தர் வீடியோ போட்டு அவர் லட்சக்கணக்கில் சம்பாதிச்சிருக்கிறார். அப்போ வெட்டுக்கிளியை இறைச்சி உணவாக சந்தையில் விற்று நிறைய சம்பாதிக்கிறாங்க. இப்படி வீடியோ போட்டும் நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க. ஆகையினால் நம்மளும் கொஞ்சம் அந்த வெட்டுக்கிளியை பற்றி சில தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்குவோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. ஆக வெட்டுக்கிளியில் அதிக அளவு புரதச்சத்து இருக்குது, ஓரளவுக்கு கொழுப்பு சத்து இருக்குது, அப்புறம் நார் சத்து இருக்குது. எல்லாமே வந்து நல்லது தான். இப்போ இறைச்சி உணவு நம்ம கோழி கறி சமைக்கணும்னா என்ன செய்யணும்? எண்ணெய் ஊற்றணும். ஆனால் அந்த வெட்டுக்கிளிக்கு அது தேவையில்லை. ஏன்னா அதுலேயே வந்து கொழுப்பு நிறையா இருக்குது. அதனால் அதை அப்படியே போட்டு வறுத்தாலே அதிலேருந்து வெளிவர்ற கொழுப்பு எண்ணெயாக பயன்படும். அப்போ வெட்டுக்கிளி வாங்கிறதுக்கும் நம்ம பணம் செலவு பண்ண வேண்டியதில்லை, அதை வறுக்கிறதுக்கும் எண்ணெய் ஊற்ற வேண்டியதில்லை, செலவு மிக மிக குறைவு. என்னடா அது வெட்டுக்கிளியை போய் எப்படி சாப்பிட்றதுன்னு சில பேர் அருவருப்பாக நினைக்கலாம். ஆனால் வந்து ஆப்பிரிக்க நாடுகளில் பெரும்பாலும் உகாண்டாவில் இதை வந்து விரும்பி சாப்பிடுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம இணையதளத்தில் எல்லாம் பார்த்தோம். ஆக இது வெட்டுக்கிளி அப்படிங்கிறது பயிர்களை நாசம் பண்ணிடும். குறிப்பாக மக்காச்சோள பயிரை வந்து இது விரும்பி சாப்பிடுது. பயிர் மக்காச்சோளத்தை இது விரும்பி சாப்பிடுது. அப்போ விவசாயத்துக்கு வந்து விவசாயிகளுக்கு, இந்த வேளாண்மை தொழில் செய்கிறவங்களுக்கு இது எதிரி அப்படின்னு சொல்கிறது தான் சரியாக இருக்கும். ஆனால் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு இதை ஏற்றுமதி வேணால் பண்ணிடலாம். நிறைய அவங்க சாப்பிட்றாங்க. ஆனால் வாய்ப்பு கிடைக்கிறவங்க, கொஞ்சம் விருப்பம் இருக்கிறவங்க வேணால் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த வெட்டுக்கிளி ஃப்ரை, Grasshopper ஃப்ரை சாப்பிட்றதுக்கு வேணால் முயற்சி பண்ணி பாருங்கள். வந்து நல்லது தான், ஒன்றும் கெடுதல் இல்லை. ஏன்னா வந்து நம்முடைய செடி கொடிகளை அது கடித்து சாப்பிட்ரும், காய வச்சிரும். இதுதான் வந்து நமக்கு கொஞ்சம் பிடிக்காத ஒரு செயல்பாடு. மற்றபடி வெட்டுக்கிளியினால் ஒன்றும் பெரிய தொல்லைகள்லாம் இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்க, இப்போ நம்ம சில செய்திகளை வெட்டுக்கிளி பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அது ஒரு பக்கம். நாம் சிந்திக்க வேண்டியது இழிவறிந்து உண்பான் கண் இன்பம் போல் நிற்கும் கலிபேர் இறையான் கண் நோய். எது நமக்கு ஒத்து வராது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு ஆராய்ந்து தெளிந்து நம்ம உணவை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் நம்ம மகிழ்ச்சி எப்பொழுதும் நிலையாக இருக்கும். எப்படி வந்து தேவையில்லாத சாப்பிட்டுட்டு எப்பொழுதும் மருத்துவமனைக்கு போயிட்டுருக்காங்களோ, அப்படி இல்லாமல் நாம் வந்து எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படிங்கிறதான் இந்த குறள் மூலம் நம்ம சிந்திக்கிறோம். அதுதான் நமக்கு முக்கியம். இப்போ இந்த தகவல்கள், திருக்குறள் சிந்தனைகள், நம்ம Grasshopper வெட்டுக்கிளி பற்றிய தகவல் உங்களுக்கு ஓரளவுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இது போல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்பட்டும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.